செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் வழமை போலவே இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. தென்கிழக்கு வங்கக்கடல் பிராந்தியம் இலங்கை தீவுக்கு மிக அருகாமையில் இல்லாவிட்டாலும் அந்த பிராந்தியத்தில் உருவாகிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மோந்தா புயலாக உருமாறிக்கொள்கிறது. இந்த புயல் நாளை மாலை இந்தியாவில் ஆந்திரா மாநிலத்தை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய புயல் நிலவரங்களின்படி இந்த புயலால் இலங்கை தீவுக்கு, குறிப்பாக வடக்கு கிழக்குக்கு தீவிர அபாய நிலை இல்லை என்றாலும் காங்கேசன்துறையிலிருந்து பொத்துவில் வரையான கடற்பரப்புக்கு முன்னெச்சரிக்கைகள் விடப்படுகின்றன. இந்த மோந்தா புயல் குறித்த பரபரப்புகள் அநேகமாக நாளை மறுதினத்துடன் இலங்கையை விட்டு அகலக்கூடும் என்றாலும் இலங்கை தீவிலிருந்து புதிது புதிதாக வெளிவரும் மாபியா மற்றும் போதைப் பொருள் குழுக்கள் தொடர்பான பரபரப்பு செய்திகளுக்கு குறைவிராது அந்த செய்திகள் தொடரும் என நம்பிக்கை கொள்ளலாம். அந்த அளவுக்கு தினசரி பரபரப்பான செய்திகள் வருகின்றன. நேற்று ஸ்ரீலங்காவின் முதன்மை விமான நிலையமான கட்டுநாயக்கா விமான நிலையம் ஊடாக இலங்கைக்குள் ஹெரோயின் போதைப் பொருளை கடத்த முயன்ற முப்பத்தி ஒன்பது வயதான இந்திய பிரஜை ஒருவரும் கைது செய்யப்பட்டது வரையான புதிய புதிய பரபரப்பான செய்திகள் வருகின்றன. நேற்று மாலை கோலாலம்பூரில் இருந்து புறப்பட்ட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பயணித்த இந்த பயணியின் பொதியில் சூட்சுமான முறையில் இரண்டு கிலோவுக்கு மேற்பட்ட ஹெரோயின் மறைத்து வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சம்பவம் இடம்பெற்றுக் கொள்வதற்கு முன்னர் வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் படுகொலை தொடர்பாக நேற்று கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட புதிய செய்திகளிலும் பரபரப்புகள் இருந்தன. மிதிகம லசா என்ற பெயருடைய சஜித் பிரேமதாசாவின் அரசியல் அணியில் உள்ள அரசியல்வாதியான லசந்த விக்ரமசேகரவின் கடந்த கால கொலை ஒரு அரசியல் கொலை அல்ல, அது பாதாள உலக குழுக்களுடன் சம்பந்தப்பட்ட ஒரு கொலை என அரச தரப்பு கூறிக்கொள்கிறது. ஏகேடிஆர் அரசாங்கம் இவ்வாறான குற்றச்சாட்டுகளை தொடுத்துக் கொண்டாலும் நேற்று லசந்த விக்ரமசேகரவின் இறுதிச் சடங்கு இடம்பெற்ற போது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவும் அங்கு பிரசன்னப்பட்டு லாசாவின் கொலை இலங்கை தீவில் ஜனநாயகத்திற்கு விடுக்கப்பட்ட ஒரு கொடிய அடி என பதறியிருந்தார். அத்துடன் இலங்கையின் குடிமக்கள் அமைதியாக வாழ முடியாத வகையில் ஒரு வன்முறை கலாச்சாரம் தீவிரமடைந்து வருவதாகவும் அவர் கவலை கொண்டார். இன்றைக்கு நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னர் அவரது தந்தையான ரணசிங்க பிரேமதாசாவும் பங்காளியாக இருந்த ஜே ஆர் ஜெயவர்தனாவின் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் தனது வன்முறை கலாச்சாரத்தை ஈழத்தமிழர்கள் மீது கட்டவிழ்த்து விட்ட அந்த கொடிய சுழியின் தாக்கமே இன்றும் ஏதோ ஒரு வகையில் இலங்கை தீவை வன்முறை கலாச்சாரத்துடன் துரத்தி வருகின்றது என்பதை சஜித் பிரேமதாசாவும் நிச்சயமாக அறிந்திருக்க வேண்டும். இதற்கிடையே வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கடந்த காலம் பாதாள உலகுடன் தொடர்புடைய ஒரு காலம் என்ற ஆதாரத்தை அவரை சுட்டுக் கொன்றதான அடிப்படையில் நேற்று கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தனது உடனடி வாக்குமூலத்தின் ஊடாக வழங்கியிருக்கின்றார். கொழும்பின் புறநகர பகுதியான மகரகமவின் நாவின்ன பகுதியில் கைது செய்யப்பட்ட இந்த சந்தேக நபர் லாசாவை சுட்டுக் கொல்லும்படி தனக்கு துபாயில் உள்ள ஒரு பாதாள உலக கிங்பின் ஒருவர் உத்தரவு வழங்கியதாக சொல்வது காணொலிகளில் தெரிகிறது. ஆனால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட சிறிது நேரத்தில் இவ்வாறான பரபரப்பு தகவலை காவல்துறையினர் காணொலி வாயிலாக எவ்வாறு உடனடியாக வெளியிட்டார்கள் என்ற விடயம் தற்போது ஸ்ரீலங்கா காவல்துறைக்கு வெளிச்சமாக கூடிய ஒரு விடயமாகவும் துரத்திக் கொள்கின்றது. தற்போது இந்த கொலை தொடர்பாக கைதான ஆயுததாரி மீது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த ஆயுததாரி உட்பட்ட ஆறு பேரும் தற்போது ஸ்ரீலங்காவின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். அங்குதான் அவர்கள் மீதான கராரான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. கொல்லப்பட்ட லாசாவின் இறுதிச் சடங்கு இடம்பெற்ற நாளின் அதிகாலையில் தான் இந்த அதிரடி கைதுகள் காலி, மகரகம மற்றும் அனுராதபுரத்தின் கெக்கிராவ பகுதிகளில் இடம்பெற்றன. முதலில் இருவர் காலியில் அதிரடியாக ஸ்ரீலங்கா சிஐடியினரால் தூக்கப்பட்டனர். இவர்கள்தான் லாசா சுடப்படுவதற்கு முதல் நாள் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்களுடன் காலி மற்றும் மாத்தறைக்கு சென்றவர்கள் என்றும், இதே நபர்கள்தான் சம்பவ நாளில் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்களை அந்த இடத்திற்கு அழைத்துச் சென்றதாகவும், அதன் பின்னர் தாக்குதலுக்கு பின்னர் அவர்களை தப்பிச் செல்ல உதவி வழங்கியதாகவும் கூறப்படுகின்றது. இவர்கள் தூக்கப்பட்ட பின்னர் இந்த கொலையுடன் தொடர்புடைய இன்னும் சிலர் அனுராதபுரம் மாவட்டத்தின் கெக்கிராவ பகுதியில் உள்ள குடியேற்ற திட்ட பகுதியில் தூக்கப்பட்டனர். அதிரடிப்படை மற்றும் இராணுவத்தின் உதவியுடன் இந்த ஆபரேஷன் இடம்பெற்றது. புலனாய்வு அதிகாரிகள் கெக்கிராவ பகுதியில் பாழடைந்த ஒரு வீட்டை சுற்றி வளைத்து ஒரு பெண் உட்பட்ட இருவரை அங்கு வைத்து கைது செய்தனர். இந்த கைது நடவடிக்கைக்கு முன்னர் அங்கிருந்தவர்கள் நடத்திய பதிலடி தாக்குதலில் ஒரு காவல்துறை அதிகாரி காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நடவடிக்கைகளில் கொலை சந்தேக நபர்கள் பயன்படுத்திய உந்துருளியும், அதாவது மோட்டார் சைக்கிளும், போதைப் பொருட்களும் பெருமளவு பணமும் கைப்பற்றப்பட்டதாகவும் ஸ்ரீலங்கா சிஐடியினர் குறிப்பிடுகின்றனர். மிதிகமலாசாவின் கொலைக்கு பின்னர் அரசியல்வாதிகள் தமக்கு பாதுகாப்பை வழங்குமாறு விடுத்து வரும் அதிகமான கோரிக்கைகள் தற்போது ஸ்ரீலங்கா காவல்துறைக்கு தலையீடியாகிய ஒரு விடயமாக மாறியுள்ளது. இதனால் யார் யாருக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டது என்ற விடயத்தை ஏ கே டி ஆரின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்திய விஜயபால பகிரங்கப்படுத்தியிருக்கிறார். அந்த வகையில் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனுக்கும் பாதுகாப்பு வழங்கப்பட்டதாகவும் அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அவரது பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டதாகவும் ஏ கே டி ஆரின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறினார். அதே போல ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவுக்கும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த வாரம் சுட்டுக் கொல்லப்பட்ட வெள்ளிகம பிரதேச சபையின் தலைவரும் தனக்கு பாதுகாப்பு கோரி ஸ்ரீலங்கா காவல்துறை மாதிபருக்கு கடிதம் எழுதிய நிலையிலும் அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்படாத நிலையில்தான் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த நிலவரங்கள் அரசாங்கத்தை தீண்டிக் கொள்வதால் தற்போது அரசியல்வாதிகளின் பாதுகாப்பு விடயத்தில் அரசாங்கம் சில விடயங்களை பகிரங்கப்படுத்திக் கொள்கின்றது. ஆனால் பாதாள உலகுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளுக்கு எவ்வாறு இவ்வாறான ஒரு பாதுகாப்பை வழங்க முடியும் என்ற முணுமுணுப்பும் அரசு தரப்பில் இருக்கின்றது. இதனால் பொதுமக்கள் தமக்குரிய அரசியல் பிரதிநிதிகளை தெரிவு செய்யும் போது பாதாள உலகு மற்றும் போதை சாம்ராஜ்யத்துடன் சிறந்த ஒரு அரசியல்வாதியை தெரிவு செய்ய வேண்டும் என குறிப்பிடும் அரசாங்கம் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவுக்குரிய அச்சுறுத்தல் அரசியல் ரீதியிலான அச்சுறுத்தல் அல்லவெனவும் அது அவரது கடந்த கால பாதாள உலக தொடர்புகள் மற்றும் சட்டவிரோத வணிக தொடர்புகள் காரணமாக எழுந்த அச்சுறுத்தல்கள் எனவும் அரசாங்கம் குறிப்பிடுகிறது. ஆகையால் இவ்வாறான அச்சுறுத்தல்களை எல்லாம் எதிர்கொள்பவர்களுக்கு கூட இப்போது அரசாங்கம் பாதுகாப்பை வழங்க வேண்டிய நிலையில் உள்ளதான ஒரு விசனம் அரசு தரப்பில் இருக்கிறது. மிதிகம லாசாவின் கொலைக்கு பின்னர் சஜித் அணியில் உள்ள பல முகங்களுக்கும் பாதாள உலகுக்கும் தொடர்புகள் உள்ளதான விடயத்தை தற்போது ஸ்ரீலங்கா காவல்துறை உரத்து சொல்ல முனைவதையும் அவதானிக்க முடிகின்றது. தற்போது இடம்பெற்று வரும் கைது நடவடிக்கைகள் மற்றும் விசாரணைகளில் ஒரு புதிய போக்கு தென்படுகின்றது. அதாவது முன்னரெல்லாம் இவ்வாறான கைதுகள் வெறும் குற்றவியலின் அடிப்படையில் கையாளப்படுவதே வழமை. ஆனால் இப்போது கைது செய்யப்படுபவர்கள் உடனடியாகவே சிஐடியினரின் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படாமல் நிதி குற்ற புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்படும் நகர்வுகள் தான் அதிகமாக இடம்பெற்று வருகின்றன. இந்த நகர்வுகளுக்குரிய முக்கிய நோக்கம் கைதானவர்களிடம் உள்ள சட்டவிரோதம் மற்றும் முறைகேடான சொத்து குவிப்புகளை அரசாங்கம் பறிமுதல் செய்வதற்குரிய இலக்குக்குரியதாகவே உள்ளது. இந்த இலக்கு தெற்கில் மட்டுமல்ல வடக்கிலும் பிரயோகிக்கப்படுகின்றது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் அண்மையில் கைது செய்யப்பட்ட பதினோரு பேர் மீதான விசாரணைகள் அவர்களிடம் திடீரென குவிக்கப்பட்ட சொத்துக்களை மையப்படுத்தியே இருப்பது தெரிகிறது. இதனால் போதைப் பொருள் வணிகம் மற்றும் வெளிநாட்டு சூத்திர கயிறுகளால் உள்நாடுகளில் நடத்தப்படும் வன்முறைகள் மற்றும் மீட்டர் வட்டி மூலம் திரட்டப்படும் செல்வம் ஆகியவற்றின் மீது இப்போது ஸ்ரீலங்கா சிஐடி தரப்பு குறிவைக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் தற்போது வளையம் கட்டப்பட்டுள்ள பதினோரு பேருக்கும் சொகுசு வாகனங்கள், ஆடம்பர விடுதிகள், இறால் பண்ணைகள், உள்ளூரிலும் வெளி மாவட்டங்களிலும் பல்பொருள் அங்காடிகள் எல்லாம் இருப்பதாக குறிப்பிடும் ஸ்ரீலங்கா காவல்துறை இவையாவும் சட்டவிரோத பணத்தால் ஈட்டப்பட்டவை என ஆதாரப்பட்டால் அவை அனைத்தும் முடக்கப்பட்டு அரசாங்கத்தால் பறிமுதல் செய்யப்படும் எனவும், கராராக எச்சரிக்கின்றது. இந்த எச்சரிக்கை வடக்கிலுள்ள சில அரசியல்வாதிகளுக்கும் லேசான பயத்தை உருவாக்கி உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மடியில் கனமிருந்தால் பயம் வரக்கூடியது இயல்பான ஒரு விடயம் என்பதால் இவ்வாறான மடிக்கணம் அரசியல்வாதிகளுக்கும் பொருந்தக்கூடும். அடுத்து தமிழக நிலவரங்களை நோக்கி கொண்டால், கடந்த மாதம் இதே நாளான செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கலந்து கொண்ட பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் பலியாகி நூற்றி பத்து பேர் காயமடைந்த நிலையில் சரியாக ஒரு மாதம் கழித்து நெரிசலில் பலியானவர்களின் குடும்பத்தினரை இன்று விஜய் சந்திப்பதற்கு திட்டங்கள் போடப்பட்டன. இந்த பதிவை நீங்கள் பார்வையிடும் போது சில வேளைகளில் இந்த சந்திப்பு சென்னை மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் முடிந்திருக்கக்கூடும். இந்த சந்திப்புக்காக பலியானவர்களின் உறவினர்கள் பேருந்துகள் மூலம் சென்னைக்கு அழைத்து வரப்பட்டதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஏற்கனவே விஜயின் கட்சி சார்பில் இருபது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்ட நிலையில் இந்த சந்திப்பு நடைபெறுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இதற்கிடையே கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான எட்டு வழக்குகள் இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுக்கப்படுகின்றன. இதில் விஜய் தரப்பால் ஆதவ் அர்ஜுனாவால் தொடுக்கப்பட்ட வழக்கும் அதேபோல தவெகவின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் முன்முனை கோரும் வழக்கும் உள்ளடக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரான்சின் புகழ்பெற்ற லூவர் அருங்காட்சியகத்தில் கடந்த பத்தொன்பதாம் தேதி நடந்த திகிலான கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் இரண்டு சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் மீது தற்போது தொண்ணூற்றி ஆறு மணி நேர தடுப்பு காவல் உத்தரவு புறப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறித்த இருவரும் திட்டமிட்ட கொள்ளை மற்றும் குற்றவியல் சதி ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் தற்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த இரண்டு சந்தேக நபர்களில் ஒருவர் நேற்று முன்தினம் சனிக்கிழமை மாலை அல்ஜீரியாவுக்கு ஷால்துகோல் விமான நிலையத்திலிருந்து பயணிக்க முற்பட்ட போது கைது செய்யப்பட்டார். அவர் கைது செய்யப்பட்ட சிறிது நேரத்தில் இரண்டாவது நபர் பாரிஸின் சென்டெனிஸ் பகுதியில் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட இருவருமே ஒபேவில்லியஸ் பகுதியில் வசிக்கும் வாசிகள் எனவும் இதில் ஒருவர் முப்பது வயதுடையவர் எனவும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பிரான்சின் பிஆர்ஐ எனப்படும் ஆராய்ச்சி மற்றும் தலையீட்டு பணியணியும் பிஆர்பி எனப்படும் கொள்ளைகளை தடுக்கும் பணியணியும் இணைந்து இந்த அதிரடியான கைது நடவடிக்கையை எடுத்ததாக தெரிகின்றது. அருங்காட்சியகத்தில் இடம்பெற்ற இந்த திகில் கொள்ளையில் எண்பத்தி எட்டு மில்லியன் யூரோ மதிப்புள்ள எட்டு புராதன நகைகள் மற்றும் அணிகலன்கள் கொண்டு செல்லப்பட்டிருந்தன. நீலக்கற்கள் அதிகமாக பதிக்கப்பட்டிருக்கும் அணிகலன்களும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. கொள்ளை போன இந்த நகைகளை கண்டுபிடிக்க நூற்றுக்கும் மேற்பட்ட புலனாய்வாளர்கள் களமிறக்கப்பட்ட நிலையில்தான் அவர்களின் அதிரடியில் இந்த இரண்டு சந்தேக நபர்களும் பிடிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் இன்று வரை சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டாலும் கொள்ளையிடப்பட்ட நகைகள் மீட்கப்பட்டது குறித்த தகவல்கள் இல்லை. இந்த கைதுகள் டிஎன்ஏ எனப்படும் மரபணு தடயவியலின் அடிப்படையில் இடம்பெற்றுள்ளன. கொள்ளை நடந்த இடத்தில் குற்றவாளிகள் விட்டு சென்ற பல்வேறு பொருட்களில் கண்டுபிடிக்கப்பட்ட சில உயிரியல் தடங்கள், கைரேகைகள் உட்பட கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களில் ஒருவருடன் ஒத்துப்போயிருக்கின்றது. இந்த டிஎன்ஏ தடங்கள் ஏற்கனவே பிரான்ஸ் காவல்துறையின் தேசிய மரபணு கைரேகை கோப்பில் பதிவு செய்யப்பட்ட மரபணு தடயங்களுடன் பொருந்து கொள்கின்றது. இதன் அடிப்படையில் நோக்கினால் இந்த குற்றத்தை செய்தவர்களில் சிலர் ஏற்கனவே காவல்துறையின் காவலில் இருந்திருக்க வேண்டும் என்பது தெரிய வருகின்றது. ஏனென்றால் காவல்துறை குற்றச்சம்பவங்களுடன் தொடர்புடையவர்களின் கைவிரல் அடையாளங்கள் மற்றும் மரபணு தரவுகளை எடுத்து அவற்றை தமது தேசிய மரபணு களஞ்சியத்தில் சேகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பிரித்தானிய அரசாங்கத்துக்கு கடந்த வார இறுதியில் பெரும் தலையீடியை கொடுத்த ஹடுஷ் கெபாடு இந்த வாரம் நாடு கடத்தப்படுவார் என பிரித்தானிய நிதியமைச்சர் டேவிட் லாமி கூறியுள்ளார். பாலியல் வன்கொடுமை ஒன்றில் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஹதூஸ் கெபட்டு என்ற இந்த எதியோப்பிய குடியேறி சிறையிலிருந்து தற்செயலாக அதிகாரிகளால் விடுவிக்கப்பட்ட சம்பவம் பெரும் சர்ச்சைகளை உருவாக்கி இருந்தது. இவ்வாறாக சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட இந்த சட்டவிரோத குடியேறி லண்டனில் நிற்பது காணொலிகளில் தெரிய வந்ததும் லண்டன் காவல்துறையினர் நேற்று எடுத்த அதிரடியான தேடுதல் நடவடிக்கையின் போது வடக்கு லண்டனின் பின்ஸ்பெரி பார்க் பகுதியில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எசெக்ஸில் உள்ள சிறைச்சாலையிலிருந்து நாடு கடத்தப்படும் தடுப்பு மையத்துக்கு மாற்றப்படவிருந்த நிலையில்தான் இவர் தற்செயலாக சிறை அதிகாரிகளால் அதிர்ச்சிகரமாக விடுவிக்கப்பட்டிருந்தார். கடந்த ஜூன் மாத இறுதியில் ஒரு சிறிய படகில் பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்த இவர் வடக்கு லண்டன் எப்பிங் பகுதியில் பதினான்கு வயது சிறுமி மீதும் இன்னொரு பெண் மீதும் பாலியல் துன்புறுத்தல்களை செய்திருந்தார். இந்த பாலியல் துன்புறுத்தல்களை அடுத்து எப்பிங்கில் அவர் தங்கியிருந்த விடுதிக்கு முன்னால் பெரும் போராட்டங்கள் வன்முறையுடன் நடத்தப்பட்டன. இதன் பின்னர் இவருக்கு கடந்த செப்டம்பரில் ஒரு வருட கால சிறை தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில்தான் இவர் சிறையிலிருந்து அதிர்ச்சிகரமாக விடுவிக்கப்பட்டமை அரசாங்கத்திற்கு பெரும் சிக்கலை உருவாக்கியுள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.